வணக்கம் மக்களே, சற்று முன்னியான செய்தி ஒன்று வெளியாகுள்ளதாம். கரூர் விவகாரம் முதல்வர் ஸ்டாலினுக்கு சுத்து போட்ட பாஜக நச்சுன்னு பனிரெண்டு கேள்விகளை முன்வைத்த பரபரப்பை கிளப்பிய நயினார் நாகேந்திரன். வாங்க வீடியோவை உருவாக்கலாம். அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் விஜய் அவர்கள் தாமதமாக வருவதால் சில அசம்பாவிதங்கள் எல்லாம் நடக்க வாய்ப்புள்ளது என்று அரசு கருதினால் கூட்டத்தை ஏன் ரத்து செய்யவில்லை என்று முதல்வருக்கு பன்னிரண்டு கேள்விகளை முன்வைத்துள்ளார் பாஜகவின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள். அது மட்டுமின்றி இது தொடர்பாக அவர் வெளியிட்ட பதிவில், நேற்று பாஜகவால் பாராளுமன்ற உறுப்பினர்களெல்லாம் கொண்டு அமைக்கப்பட்ட உண்மை கண்டறியும் குழுவுடன் கரூர் கூட்ட நெரிசலால் பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து பேசினோம். அதாவது பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவரின் குரலும் மனதில் ஏற்படுத்திய ஒரு தாக்கத்தை விரிவிக்க முடியவில்லையாம். உண்மையாக சொல்ல போனால் கலந்துரையாடி இந்த பிரச்சனையை தெளிவாக புரிந்து கொண்ட பின்னர் தான் மனதில் இருந்த கேள்விகளை முதல்வர் ஸ்டாலினிடம் முன்வைப்பதாக பாஜகவின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தெரிவித்திருந்தாராம். அதாவது முதல் கேள்வி என்னவென்றால், முதல்வர் மற்றும் துணை முதல்வர் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிக்கு மட்டும் ஏன் கரூர் பேருந்து நிலைய ரவுண்டானாவை ஒதுக்கிய நிலையில் மற்ற கட்சிகளுக்கெல்லாம் ஏன் ஒதுக்கவில்லை என்ற கேள்வியை முன்வைத்தாராம். இரண்டாவது கேள்வியாக விஜய் அவர்கள் மீது செருப்பு வீசப்பட்டதை அங்கு கூடியிருந்த தொண்டர்கள் மீது தடியடி நடத்தியதையும் வீடியோக்களில் காட்டுகின்றன, கத்தியால் குத்தப்பட்டதாகவும் கூறுகிறார்கள். இதை தாண்டிதான் கூட்ட நெரிசல்கள் ஏற்படுவதற்கு என்ன காரணம் என்று கூறுகிறார். அதாவது கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம், வேங்கைவயல் விவகாரம், லாக்அப் மரணம் என மற்ற அனைத்திற்குமே செல்லாத முதல்வர் அவர்கள் கரூர் மட்டும் ஏன் சிறப்பு கவனம் செலுத்தி என்ன காரணம் என்று நயினார் அவர்கள் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை எல்லாம் முன்வைத்து வரார். நான்காவது கேள்வி என்னவென்றால், திமுகவின் உணர்ச்சி பூச போற நாடகத்தால் சந்தேகமடைந்த கோடிக்கணக்கான மக்களின் நானும் ஒருவன் தான். கூட்ட நெரிசலுக்கு பின் உண்மையை மறைக்க திமுக அரசு இவ்வளவு அரசாணை அவசரத்துடன் ஏன் செயல்பட்டது? ஐந்தாவது கேள்வியாக சுமார் இருபத்தைந்து பேர் மீது வழக்கு செய்து பத்திரிகையாளர் பெலிக்ஸ் உள்பட நான்கு பேரை கைது செய்த மத்தியில் உள்ள அனைத்து கேள்விகளுமே சந்தேகங்களையும் ஏன் இவ்வளவு விரைவாகவே திமுக அரசு முடக்குகிறது என்ற கேள்வியெல்லாம் எழுந்துள்ளதா? ஆறாவது கேள்வி என்னவென்றால், பத்தாயிரம் பேர் தான் கூடுவார் என்று தவறாக கணித்தால் விஜய் மீது குற்றம் சாட்டும் திமுக அரசு மற்றும் காவல்துறை கூட்டத்தை ஏன் சரியாக மதிப்பிடவில்லை? ஏழாவது கேள்வியாக விஜய் தாமதமாக வருவதால் சில அசம்பாவிதங்கள் நடக்க வாய்ப்புள்ளது என அரசு தரப்பு கருதினாலும் இந்த கூட்டத்தை ஏன் ரத்து செய்யவில்லை? ஐந்தாவது கேள்வியாக கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாத த பணியமர்த்தப்பட்ட காவலர்களின் எண்ணிக்கை குறைவு, உண்மையிலே எத்தனை பேர் பணியில் இருந்தார்கள் என்பது குறித்த விவரம் கண்டிப்பாக கூறப்படும் என்ற நிலையில்தான் அவர் கூறியிருக்கிறார். இப்படி ஒரு அரசியல் பேரணி நடக்கும் சமயத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கரூரில் இல்லாததற்கு என்ன காரணம்? இவ்வளவு குறைபாடுகள் அரசு தரப்பில் உள்ள நிபந்தனை என்று நிரூபணமான பிறகுதான் ஏன் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறியிருந்தார். அது மட்டுமின்றி அறிக்கை சமர்ப்பிக்கும் முன்பு திமுக சட்டம் ஒழுங்கு தோல்வியை மறைக்கும் விதமாகத்தான் கருத்துக்களை விசாரணை ஆணையம் தலைவர் ஏன் வெளியிடவில்லை? அஜித்குமார் லாக்அப் கொலை வழக்கில் கூட சிபிஐக்கு மாற்றிய திமுக அரசு கரூர் வழக்கை ஏன் ஒப்படைக்க தயங்குகிறது என்ற கேள்வியெல்லாம் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருவதாக பாஜகவின் மாநில தலைவர் நயினார் அவர்கள் தெரிவித்திருந்தாராம். இப்படி திமுக அரசு மீது ஒரு பன்னிரண்டு கேள்விகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் பாஜகவின் தலைவர் நயினார் நாகேந்திரன் வைத்திருப்பது மக்களிடமே ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. அதாவது திமுக அரசு நிர்வாக தோல்வியால் நிகழ்ந்த பேரிடர்தான் இந்த துயர சம்பவம் என்பதற்கு எந்த ஒரு சந்தேகம் இடமில்லாமல் தெளிவாக தெரிகிறது என்று முதல்வருக்கு அடுக்கடுக்கான கேள்விகளை நயினார் நாகேந்திரன் அவர்கள் முன்வைத்தார். இந்த செய்திதான் அரசியல் வட்டாரத்திலே ஒரு பெரும் பரபரப்பை எல்லாம் ஏற்படுத்தி வருகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.